மத்திய நிதியமைச்சர் விஸ்வகர்மா சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியதாக கோவையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோவைக்கு வந்திருந்தபோது போது பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் விஸ்வகர்மா என்பது ஒரு ஜாதியும் இல்லை பாரம்பரிய தொழிலும் அல்ல என்று கூறியது கண்டனத்துக்குரியது என்று கூறி தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பினர் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அறியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர் மேலும் ஆர்ப்பாட்டத்தின் போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விஸ்வகர்மா சமுதாயம் ஒன்று இல்லை என்று கூறியதை திரும்பப் பெற வேண்டும் மத்திய அரசு வெளியிட்டுள்ள பார்பர் விஸ்வகர்மா என்ற தபால் திரும்பப் பெற வேண்டும் இந்திய அரசாங்கம் விஸ்வகர்மா சமூகத்தை தேசிய சமூகமாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய நிறுவனர் மற்றும் தலைவர் பாண்டியன் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி அளித்திருந்தார் அந்த பேட்டியில் விஸ்வகர்மா என்ற ஒரு ஜாதியே இல்லை என்று கூறியிருந்தார் விஸ்வகர்ம ஜாதி என்பது ஐந்து தொழிலாளர்கள் கொண்ட ஜாதி அந்த ஜாதியை பற்றி அவருக்கு எதுவும் தெரியவில்லை பரவாயில்லை விஸ்வகர்ம ஜாதியில் பதினெட்டு தொழிலாளர்களையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார் அது எந்த விதத்தில் நியாயம் இதே இது தென் மாவட்டங்களில் வேறு ஜாதியோட சேர்க்க சொன்னால் விடுவாங்களா மிகப்பெரிய கலவரம் உருவாகிருக்கும்ல இந்த விஸ்வகர்மா சமு சமுதாயத்தில் மற்ற ஜாதியும் சேர்க்க சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்குற மாதிரி இருக்குது மாண்புமிகு மத்திய அமைச்சர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரன்னு எங்களுக்கு தெரியலை ஆனால் அவர் சொன்ன கருத்து மிக தவறான கருத்து அந்த கருத்தை உடனடியாக வாபஸ் பெறணும் இன்றைக்கி நாங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் இந்த கருத்தை வாபஸ் பெறலைன்னா நாங்கள் மிகப்பெரிய ரயில் போராட்டம் மற்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடத்துவோம்னு சொல்லிக்கிறோம் மாம் கோயம்புத்தூரில் மட்டும் கோவை மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர் இருக்கும் அதுவும் தெற்கு தொகுதியில் குறிப்பாக குறிப்பாக நாற்பதாயிரம் வாக்குகள் உள்ளது இந்த தொகுதியில் வந்து இவங்க சொன்னது மிகப்பெரிய தவறு எங்கள் ஓட்டுகள் வந்து எவ்வளோ சிறந்தது அப்படிங்கிறத இனிமேல் இந்த கருத்தை வாபஸ் வாங்கலைன்னா நாங்கள் ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டோம் நாங்கள் புறக்கணிப்பாக வர்ற தேர்தலை இதை மூலம் சொல்லிக்கிறோம் இல்ல தேர்தலே புறக்கணிப்போம் அப்பதானே ஏன்னா மத்திய அமைச்சர் சொன்னது சாதாரண ஆள் சொல்லிட்டு விட்டுருதான் ஒரு மத்திய அமைச்சர் இதே மாதிரி தான் முத்து வெங்கட்ராமன் என்பவர் சொன்னாரு அவர் மேல வழக்கு தொடர்ந்தோம் இதே வழக்க அவங்க மேலயும் தொடர நாங்க தயங்க மாட்டோம் என்பதை இப்ப தயங்க பதினெட்டு சமூகங்கிறது பார்பர் சமூகம் பிறகு மற்ற தையல் கலைஞர்கள் பதினெட்டு வகையான பதினெட்டு வகை தொழிலக்காரங்களை எல்லாமே விஸ்வகர்மானா இருக்கிறாங்க விஸ்வகர்மாங்கிறது கச்சு தொழிலாளர் தங்கநகை தொழிலாளர் பாத்திர தொழிலாளர் இரும்பு தொழிலாளர் சிற்ப தொழிலாளர் இவங்க அஞ்சு பேர்தான் விஸ்வகர்மா தொழிலாளர்கள் அஞ்சு பேர் தான் விஸ்வகர்மானு தமிழ்நாடு கெஜெட்டில் நாற்பத்தி ரெண்டு வரிசை நாற்பத்தி ரெண்டில் இருக்கு அதில் வந்து விஸ்வ பிராமணர்னு நாங்கள் வந்து பிராமணர்னு எங்களை கொடுக்கலாம் இருக்குது கொல்லர் கச்சர் பொற்கொள்ளர் இப்படி பத்து வகைகளை குறிப்பிட்டிருக்காங்க அந்த சமுதாயம் விஸ்வகர்ம சமுதாயம் அதை விட்டு பதினெட்டு தொழிலை செய்கிறவங்களையும் சேர்க்க சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் அதனால இதை வன்மையாக கண்டிக்கிறோம் உடனடியாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்று ஆமா இவங்க மன்னிப்பு கேட்கல மறுப்பு தெரிவிக்கலைன்னா உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்தை எங்கள் வழக்கறிஞர்களை கூப்பிட்டு கேட்டிருக்கோம் கண்டிப்பாக ஃபோர் நைன்டி நைன் அப்படிங்கிற ஒரு பிரிவுள்ள வழக்கு தொடரலாம்னு சொல்லி இருக்கிறாங்க அடுத்த நடவடிக்கை அதுவாகத்தான் இருக்கும் ஆமா அவங்க வந்து விஸ்வகர்மாங்கிறது அவங்களுக்கு தெரியல

விஸ்வகர்மாங்கிறது இன்னைக்கு உலகம் பூரா இருக்கும் இந்தியா பூரா ஒரு கிராமத்தில் கூட நாலு தச்சா சாடி இருந்தால் தான் அந்த குடும் அந்த ஊரே நல்லா இருக்கும் நாலு தங்கப்பட்டக்காரர் இருந்தால் தான் தாளி செய்ய முடியும் இதெல்லாம் தம்பால் மறந்துட்டாங்க ஒரு கல்லை எடுத்து கொடுத்தா நாங்கள் கடவுளை செய்யக்கூடிய ஜாதி எங்கள் ஜாதி ஒரு கடவுளை எடுத்து இது காலி இது மாரியம்மா இது தாண்டா சொல்லக்கூடிய ஜாதி நாங்கள் சொன்னா தான் இந்த சாமிக்கு பேர் அப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தை இனிவாக பேசிய மத்திய அமைச்சரை வன்மையாக கண்டிக்கிறோம் ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது அவங்களை கோரிக்கை சொன்னவங்களே மன்னிப்பு கேட்க வச்சாங்க பிரச்சனை வந்துச்சு நீங்க அவங்களுக்கு எதிராக போராடுறீங்க உங்களுக்கு எங்களை என்ன செய்ய முடியும் அவங்க என்ன சட்டப்படி என்ன செய்ய முடியும் கைது பண்ணுவாங்களா நாங்க சிறை செலவும் தயாரா இருக்கோம் எதுக்கும் பயப்பட மாட்டோம் எங்களுடைய இனத்தை எந்த விதத்திலையும் வெட்டுக் கொடுக்க மாட்டோம் சரி